பாமகவினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள், இன்னொரு பக்கம் ஒரு நேஷனல் ஆஸ்பிரேஷன் இருக்கக்கூடிய தலைவராக அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ். இந்த பேட்ச் ஒர்க் ஆகி அது என்டிஏக்குள்ள ஜாயின் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
ஆகஸ்ட் மாசம் அந்த மகளிர் மாநாடுல அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். ரைட். எடப்பாடி என்ன காம்ப்ரமைஸ் பண்ணிருக்காரு? என்னைக்காவது ஏடிஎம்கேல இந்த கோயலேஷன் கவர்மெண்ட் பத்தி பேசியிருக்காங்களா? இன்னைக்கு கோயலேஷன் கவர்மெண்ட் பத்தி அமித்ஷா பேசுறாரு அப்படின்னா அது அதிமுக ஒரு ஒற்றுக்கொண்ட கூடிய விஷயமா தான் இருக்கு. ரைட். ஏன்னா இந்த தேர்தல் ரொம்ப க்ளோஸான எலெக்ஷனா இருக்கும்போது நம்மள்ட்ட பதினஞ்சு சீட் இருக்கு, அவங்கள்ட்ட நூறு சீட் இருக்குன்னா நூத்தி பதினஞ்சு சீட், அப்புறம் தேமுதிக பாமக எல்லாரும் வந்தா ஒரு அழகான கோயலேஷன் கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணிடலாமே.
ஓகே, எனக்கு நல்லா புரியுது.
ரைட்.
இந்த இடத்துல வந்து இந்த கோயலேஷன்ங்கிறது இல்லைன்னா எடப்பாடி அவர்கள் வந்து நிறைய இடத்துல பதில் சொல்ல வேண்டி இருக்கும் அப்படிங்கிறதும் தெரியுது. அதை தாண்டி தான்
இல்ல நிறைய இடத்துல பதில் இல்ல, நிறைய இடத்துல பதில் சொல்லமா சொல்ல முடியுமான்னு தெரியல. எடப்பாடி நாளைக்கு சீஃப் மினிஸ்டர்
தொண்டர்கள் கிட்ட, மக்கள் கிட்ட, மாவட்ட நிர்வாகிகள் கிட்ட, செயலாளர்கள் கிட்ட அப்படிங்கிற மாதிரி எவ்ரிவனுக்கும் ஆன்சரபிள் ஆயிடுவார்ல.
இல்லைங்க. எடப்பாடி அவர்கள் இந்த முறை இல்ல எடப்பாடி இந்த முறை சீஃப் மினிஸ்டர் ஆகலை அப்படின்னா இதுல நிறைய லாசஸ் இருக்கு.
ம்
சி இன்னைக்கு கெயின், இன்னைக்கு தேவை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான். Let us be frank.
okay.
தேவை வந்து எடப்பாடி அண்ணனுக்கு தான். என்ன தேவை? தன் கட்சி ஜெயிக்க வேணும், தான் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும், இந்த பத்து பத்து தோல்வி பழனிசாமின்ற பேரை அழிக்க வேண்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஸோ எடப்பாடி அண்ணன் வந்து இது பண்ற வேண்டிய ஒரு விஷயம் தான் இருக்கு. இதுல காம்ப்ரமைஸ் ரெண்டு கட்சியும் பண்ணிருக்குங்க. இதுல பாஜக பண்ண காம்ப்ரமைஸ் பெரிய காம்ப்ரமைஸ். ஒரு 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 ஸ்டார் லீடரை வந்து அந்த பொசிஷன் விட்டு அவங்க இறக்கி வச்சிருக்காங்க. அது வேற எந்த கட்சியில் நடக்குமான்லாம் தெரியாது. ஆனா இதுக்கான அண்ணாமலை அவர்களையும் பாராட்டுறேன். என்ன ரீசன்னா கட்சிக்காக மோடி பிரதமர் ஆவதற்காக இதை விட்டு கொடுத்திருக்காரு அப்படின்னும் போது அதை நம்ம அவரையும் பாராட்ட தான் வேணும். நான் நான் என்ன தெரியுமா ஆசைப்படுறேங்க, நாலு வருஷம் அந்த மனுஷன் தூங்கல, சாப்பிடல, எதுவும் பண்ணல, எல்லா வேலையும் ஓவர் டைம்ல பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் தான் இது பண்ணியிருக்காரு. நான் பர்சனலாவே பார்த்திருக்கேன். அதுல கொஞ்சம் டெய்லி ஒரு நைன் ஹவர்ஸ் தூங்கட்டும், அவங்க குழந்தை வந்து இவ்வளவு ரொம்ப குட்டி குழந்தை, இவ்வளவுதான் அந்த குழந்தை, இந்த குழந்தையோட கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். அந்த குழந்தை வந்து she'll be hardly three four years தான். அந்த குழந்தையோட நல்லா ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். ஒரு நல்ல தொகுதியை தேர்ந்தெடுத்து, வெற்றி பெறக்கூடிய தொகுதியை தேர்ந்தெடுத்து எம்எல்ஏவா சென்ட் ஜார்ஜ் போர்ட்டுக்குள்ள போட்டோம். ஒரு சிம்பிள் வேலை. பிளஸ் அவருக்கு பெரிய ரோல் இருக்கு. அதை தவிர அவருக்கு ஒரு பெரிய ரோல் இருக்கு. தமிழகம் முழுக்க என்டிஏ ஸ்டார் கேம்பெயினர் அவர் தான். ஏன்னா என்டிஏக்கு நீ ஸ்டார் கேம்பெயினர் கிடையாது, அவர் தான் பெரிய ஸ்டார் கேம்பெயினர். ரைட். அப்ப என்ன இருக்கு, இதுக்கு மேல என்ன வேணும்?
ஓகே, இப்போ அந்த பாஜக என்டிஏ கூட்டணியை தவிர்த்து பிற கட்சிகள் பார்க்கும்போது ஒரு ரீஜனல் ஆஸ்பிரேஷன் இருக்கக்கூடிய தலைவராக, ரொம்ப மாற்றம் வேண்டி வந்த தலைவராக அறியப்பட்ட பாமகவினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள், இன்னொரு பக்கம் ஒரு நேஷனல் ஆஸ்பிரேஷன் இருக்கக்கூடிய தலைவராக அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ். இந்த பேட்ச் ஒர்க் ஆகி அது என்டிஏக்குள்ள ஜாயின் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
ஆகஸ்ட் மாசம் அந்த மகளிர் மாநாடுல அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். So already patch up patch up பண்ணியாச்சு.
okay. ம்.
பேட்சப் பண்ண ஒருத்தரை நான் மீட் பண்ணேன் ரீசெண்டா.
ம்.
பேட்சப் பண்ணியாச்சு, எல்லாமே சுமூகமா போயிட்டு இருக்கு, எந்த குறையும் இல்லை.
ம். ம். ம்.
அவரும் வந்து என்டிஏக்குள்ள தான் இருப்பார். இன்னொரு த்ரீ ஃபோர் வீக்ஸ்ல வந்து நிறைய விஷயங்கள் அவங்க சைட்ல சால்வ் ஆயிடும். சால்வ் ஆனதுக்கு அப்புறம் பாமக மீண்டு எழுந்து என்டிஏவில் இணையும்.
ம்.
அதை நீங்க பார்க்க தான் போறீங்க.
ஓகே. இந்த கூட்டணி ஆஹ் வரும்போதே இவ்வளவு ஒரு கொஸ்டின்ஸோட ஒரு உடஞ்சு சேர்ந்து உடஞ்சு சேர்ந்து வர்றது வந்து ஸ்ட்ராங்கா எலெக்ஷன் வரைக்கும், எலெக்ஷன் ரிசல்ட் வரைக்கும்
சுபாக்கு வந்து சுபாக்காக்கு வந்து என்னன்னா எப்படியாவது உடஞ்சிரும்னு ஆசை இருக்கு.
அப்படி கிடையாது.
சுபாக்கா இல்ல இல்ல புரியுதுக்கா, புரியுது. ஆக்சுவலி வந்து என்னன்னா
அதாவது இத வந்து நம்ம அதாவது என்ன மாதிரியான ஒரு செய்திகள் வந்து வெளியில பரப்புறாங்க அப்படின்னா, சில ஊடகங்கள் குறிப்பா வந்து இந்த யூடியூப் சேனல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊடகத்துல வந்து பாஜக வளர்ந்திருக்கு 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 வளர்ந்திருக்குன்னு ஒரு நாலஞ்சு பேர் சொல்றனாலேயே தான் பாஜக வளர்ந்திருக்கிறதா அர்த்தம் கிடையாது அப்படிங்கிறது தான் பொது வெளியில வைக்கப்படும் செய்தியாக இருக்கு. அதனாலதான் மீண்டும் ஒரு முறை இதை வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமா உங்ககிட்ட கேட்கிறேன்.
இங்க பாருங்க, பாஜக நிச்சயமாக வளர்ந்துருக்கு. நான் குறிப்பா மாவட்டம் வைஸ் சொல்லலாம், எம்பி சீட் வைஸ் சொன்னோம்னா தென் சென்னை எம்பி சீட் ரைட், பாஜகவோட வளர்ச்சி அபாரம், அபாரமான வளர்ச்சி.
ம். ஓகே.
இந்த மாதிரி கன்னியாகுமரியில பாஜகவோட வளர்ச்சி அபாரம்.
ஆமா.
நான் ஏன் பாஜக வளர்ச்சி அபாரம் சொல்றேன்னா, தனியா இருந்தும் அது வாங்கின ஓட்டை திருப்பி போல் பண்ண முடிஞ்சா அது அப அபரிவிதமான வளர்ச்சி தான்.
ம். ஓகே.
ராமநாதபுரத்துல ராமநாதபுரத்துல ஓபிஎஸ் அவர்கள், அவர் ஓபிஎஸ் எதிராக அவர் என்ன ஓட்டு வாங்கியிருக்காரு பாருங்க.
ம். ம்.
ஓபிஎஸ் வாங்கி தோத்தது வேற விஷயம், பட் என்ன ஓட்டு வாங்கியிருக்காரு பாருங்க.
ம்.
பலாப்பழம் சிம்பிள் வச்சு அவர் அவ்வளவு தூரம் போனார். ஒரு பலாப்பழம் சிம்பிள் பத்து ஓபிஎஸ்ஓ பதினஞ்சு ஓபிஎஸ் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இப்ப not wrong, நிறைய ஓபிஎஸ் இருந்தாங்க. என் கூட கூட ஓபிஎஸ்
யார் அவ்வளவு ஓபிஎஸ் நிக்க வச்சாங்க? யார் அவ்வளவு ஓபிஎஸ் நிக்க வச்சாங்க சார்?
ஆபியஸா எங்க அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தான், அதுல டவுட்டே கிடையாது. டவுட் அதுதானே அரசியல்.
ஓகே.
சி இப்போ சேகர் பாபு அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு போது எலெக்ஷன் போது you not believe Vinoj P Selvam சொல்லி பத்து பேரோ பதினஞ்சு பேரோ ரெடி பண்ணி வச்சிருந்தாரு.
ம். ம்.
அது சேகர் பாபு அரசியல் போது ஓபிஎஸ் ஓட காம்படிஷன்
ஆமா, ஆமா, ஆமா. அது ஸ்டில் அத எலெக்ஷன் ரிசல்ட் நல்லா ஞாபகம் இருக்கு. எண்ட் வரைக்குமே வினோஜ் பி செல்வம் வந்து ரொம்ப டஃபஸ்ட் ஃபைட் வந்து கொடுத்தாரு.
நான் என்ன சொல்றேன்,
எப்படி கமலஹாசன் அவர்களுக்கும் வானதிக்கும் நடந்ததோ அதே மாதிரி வினோஜ் பி செல்வமும் சேகர் பாபு அவர்களுக்கும் ரொம்ப ஒரு டஃபஸ்ட் ஃபைட் இருந்ததை பார்க்க முடிஞ்சது.
கரெக்ட் தான், கரெக்ட் தான், கரெக்ட் தான், கரெக்ட் தான், கரெக்ட் தான். நான் இல்லவே இல்லைன்னு சொல்லல. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல நான் உனக்கு கேட்கிறேன், எடப்பாடியும் ஓபிஎஸும் ஒரே அணியில இருந்தாங்களா?
இல்ல.
இல்ல. அப்போ எதிர்கட்சி தானே.
ஆமா.
அப்ப என்ன பண்ணுவாங்க? எப்படி தோக்கடிக்கணும் தானே பார்ப்பாங்க. சிம்பிள்.
ஓகே.
இதுல எமோஷனலா ஒண்ணுமே கிடையாதுங்க. ஒன் பிளஸ் ஒன் டூ ஆக முடியாது, ஒன் பிளஸ் ஒன் சிக்ஸ் ஆகலாம் பாலிடிக்ஸ்ல. இது one Plus one two ஆக போதா சிக்ஸ் ஆகுதா தான் அப்புறம் பாத்துக்கிறேன்.
okay.
பட் நீங்க ஓபிஎஸ் பத்தி கேட்டதுனால நான் சொல்றேன், அமித்ஷா அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்து ரொம்ப முக்கியமா பேசின ஒரு விஷயத்துல ஓபிஎஸும் டிடிவியும் நம்ம சீட் லிமிட்குள்ள வந்துருவாங்க அப்படின்ற வார்த்தையை அவர் சொல்லியிருக்காரு. நம்ம வாங்க போற சீட் லிமிட்டுக்குள்ள அவங்க வந்துருவாங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு.
ஓகே. ம்.
அப்புறம் அதுக்கு மேல என்ன வேணும்? அவங்களும் இருப்பாங்க, அதுல எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது.
ஓகே.
ஏன்னா தனி கட்சியா இருக்காங்களா இல்ல ரெட்டை இலையில நிக்கிறாங்களான்றதெல்லாம் பொறுத்து தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே. இந்த என்டிஏ அபார்ட் ஃப்ரம் வந்து புதுசா களமிறங்கப்பட்ட விஜய். விஜய் பரவலான வாக்கு வங்கியை எப்படி மேட்ச் பண்ண போறீங்க? விஜயும் கூப்பிட போறீங்களா?
இங்க பாருங்க, விஜயை கூப்பிட கூப்பிடணுமா வேண்டாமான்றத அமித்ஷா தான் முடிவு பண்ணணும் இந்த தேர்தலை பொறுத்தவரை.
ம். ஆனா அவர் தெளிவா சொல்லிட்டாரே, மதுரையில வந்தா கூட பெரிய ஒரு மாற்றம் நிகழாது.
நான் பர்சனலா இப்போ
நிறைய இடத்துல அவர் வந்து எதிராதான் முன்வைக்கிறாரு.
இல்ல அதுதான் சொல்ல வரேன் அதுதான் நான் சொல்ல வரேன் அதுதான் நான் சொல்ல வரேன் நான் பர்சனலா என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, விஜய் தனித்து தான் நிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
விஜய் அதிமுக வாக்குகளுக்கு ஏற்படுத்துற சேதத்தை விட திமுக வாக்குகள் வாங்குற வாக்குகள்ல சேதப்படுத்துறது தான் அதிகமா இருக்கு.
ம். ம்.
குறிப்பா திமுகவுக்கு சாதகமா என்று நினைக்கக்கூடிய அந்த மகளிர் வாக்குகள் இருக்குல்ல, திமுகவுக்கு மகளிரா போட்டாங்கல்ல, அந்த வாக்குகள் வந்து விஜய் கிட்ட ஜம்ப் ஆகுது.
ம். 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 ஓகே.
மைனாரிட்டி வாக்குகள் வந்து விஜய் கிட்ட ஜம்ப் ஆகுது.
ம்.
களத்துக்குள்ள நீங்க நான் ஓட்டிங் பேட்டர்ன் எல்லாமே நம்ம சர்வேல பார்க்கும்போது இது ரெண்டுமே ஒரு கிளியர் இண்டிகேஷனா இருக்கு. குறிப்பாக திருமாவளவன் அண்ணன் திருமாவளவன் வாக்குகளை மொத்தமா அப்சர்வ் பண்றாரு.
ஓகே.
பாமக வாக்குகள்ல ஒரு ஒரு டென் டுவெண்ட்டி பர்சன்ட் அப்சர்வ் பண்றாரு.
ஓகே.
சோ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது சேதம் வந்து அதிமுக விட திமுகவுக்கு தான் ரொம்ப அதிகம். பிளஸ் திமுக என்ன நினைக்கிறாங்க, நமக்கு இது கிடைக்கும், நம்ம இந்த இந்த பன்னெண்டு பர்சன்ட் வாக்கு நமக்கு தான் நினைக்கிறாங்களே, அதுல ஒரு டென்ட் வருதுன்னு வச்சுக்கோங்க. Let us say three percent dent. இந்த மூணு பர்சன்ட் டென்ட் வந்தாலும் இந்த பன்னெண்டு ஒன்பது பர்சன்ட்ல போன வருஷம் போன வாட்டியோட ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு கேப்பே மூணு பர்சன்ட் தான். இந்த வாட்டி அந்த மூணு பர்சன்ட் வந்து விஜய்க்கு போகுது.
ஆமா.
ஆன்டி இன்கம்பன்சி வந்து ஏடிஎம்கே ஃப்ளோ ஆகும்போது என்ன நடக்கும்?
ம். ம்.
சரி, அதுதான் சொல்றேன், எடப்பாடி அவர்களோட கடமை இருக்கு. திமுகவுக்கு ஆல்டர்னேட் நான் தான்றத களத்துல சொல்ல வேண்டிய கடமை அவர்கிட்ட இருக்கு. அது அவர் தான் சொல்லணும்.
ஆ.